உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த 11 கரணங்களில் bathrai karanam அப்படின்ற ஒரு கரணத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த bathrai karanam விஷ்டி கரணம் அப்படின்னும் சொல்லப்படுது. இப்போ இந்த bathrai கரணத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த bathrai karanam இரண்டு வகையாக சொல்லப்படுகிறது. ஒரு சில நூல்களில் பார்த்திங்கன்னா விஷ்டி கரணம், ஒரு சிலது வந்து bathrai karanam. நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா நட்சத்திரம், ராசி, லக்னம் இதெல்லாம் எழுதியிருப்பாங்க உங்களுடைய ஜாதக புக்கில். அதில் பார்த்திங்கன்னா கரணம்னு ஒரு விஷயம் இருக்கும். இதில் bathrai அப்படின்னு போட்டிருந்தாலும் விஷ்டி அப்படின்னு போட்டிருந்தாலும் ரெண்டும் ஒன்று தான். அப்போ இந்த விஷ்டி கரணம், இந்த bathrai கரணத்தை நம்ம எப்படி இயக்குனா, நம்ம எப்படி என்னென்னலாம் நம்ம பரிகாரம் செஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கையில் தடையின்றி முன்னேற்றம் அடைய முடியுன்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த bathrai கரணத்திற்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான், நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தான் வராரு. இதற்கான அதிபதி பார்த்திங்கன்னா கோள்களில் கேது பகவான் தான் வராரு. இதற்கான விலங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது விலங்கு இல்லை, பறவை, கோழியாக தான் வருது. சேவல் கொடி வந்து வச்சுருப்பார் முருகன். அப்போ இந்த சேவல் தான் இந்த கரணத்திற்கான பறவையாக வருது. அப்போ இந்த பத்திரை கரணக்காரர்கள் அனைவருமே முருக வழிபாடுன்றது மிக சிறந்த வழிபாடாக இருக்குது. இந்த முருக வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நீங்கள் சென்று வந்து ஒரு முறை சென்று வந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் தடை, தாமதம், திருமண தடையாக இருக்கலாம், இல்லை வேறு சம்பந்தமான நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை வந்துட்டு பணத்தட்டுப்பாடாக இருக்கலாம், கடன், எதிரிகள் இருக்கலாம், வம்பு வழக்குகள் இருக்கலாம். உங்களுக்கு இது எந்த விஷயங்கள் இருந்தாலுமே இந்த பத்திரை கரணக்காரர்கள், இந்த விஷ்டி கரணம் என்று சொல்லக்கூடிய இந்த பத்திரை கரணக்காரர்கள் நீங்கள் ஒரு முறை சென்று வந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது எல்லலும் சந்தேகமே இல்லைன்னு தான் சொல்லலாம். நீங்கள் வந்துட்டு சேவல் வளர்க்குறது, இல்லை சேவலுக்கோ கோழிக்கோ நீங்கள் வந்துட்டு உணவு அளிக்கிறது, அந்த உயிர்காரகத்துவத்தை நம்ம போயிட்டு இயக்கும்போது சாமி கும்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே உயிர்காரகத்துவத்தை நீங்கள் போயிட்டு இயக்கும்போது நேரடி பலன் சீக்கிரமாகவே கிடைக்குன்னு சொல்லலாம். இல்லை என்னால் வந்து திருச்செந்தூர் அளவுக்குலாம் போக முடியாது, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னாலுமே உங்களுடைய வீட்டிலேயே வந்துட்டு திருச்செந்தூர் முருகனுடைய ஃபோட்டோ வச்சுக்கலாம். ஃபோட்டோ வச்சு நீங்கள் வழிபடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் முருகன் கோயில் எங்கெல்லாம் இருக்கோ உங்களுடைய சுற்றுப்பட்ட ஊரில் அங்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வழிபாடு பண்ணுறது. இன்னும் சிறந்த ஒரு வழிபாடுனா செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் போயிட்டு இந்த முருக வழிபாடு பண்ணுறது மிக சிறந்த ஒரு வழிபாடாக இருக்கும். எப்போவுமே செவ்வாய் தான் வந்துட்டு முருகனுக்கு உகந்த ஒரு கிழமையாக பார்க்கப்படுகிறது. அப்போ செவ்வாய்க்கிழமை அன்று அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த bathrai karanam, இந்த bathrai karanamலாம் எப்போ வருதுன்னு பாருங்கள். இந்த bathrai karanam பார்த்திங்கன்னா பொதுவாக பௌர்ணமி அன்று வந்துட்டு வரும். அந்த மாதிரி டைமில் இந்த பௌர்ணமிக்கு முன்னாலோ இல்லை பௌர்ணமி அன்றைக்கே கூட இந்த bathrai karanam வந்துட்டு வரும். அப்போ நீங்கள் போயிட்டு பௌர்ணமி நிறைந்த பௌர்ணமி அன்று போய் நீங்கள் வழிபடுறது மிக சிறந்த ஒரு வழிபாடாக தான் இருக்கும் முருகனுக்கு. அப்போ இந்த முருக வழிபாடு பண்ணுறது இந்த நாட்களில் பண்ணுறது மிக சிறந்ததாக இருக்கிறது. அப்போ bathrai karanam பாருங்கள், அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை பாருங்கள். இந்த கிழமைகளை நீங்கள் போய் பண்ணும்போது இந்த வழிபாடு முழுமையான ஒரு பலன்களை மட்டுமே தரும்ன்றது எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. பார்த்திங்கன்னா கிருத்திகை வரும்போது நீங்கள் முருக வழிபாடு பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் அடிக்கடி வந்துட்டு ஹெட்ஃபோன்லேயோ இல்லை வீட்டில் வந்துட்டு கந்த சஷ்டி கவசம் போடுறது மிக மிக பொதுவாகவே ஒரு நல்ல விஷயம்தான். விஷ்டிகரணம் இந்த கரணக்காரர்கள் மட்டும் இல்லாமல் பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஒரு கந்த சஷ்டி கவசம்ன்றது ஒரு மிக சிறந்த ஒரு விஷயந்தான். ஒவ்வொரு வீட்டுக்குமே சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு எதிரிகள் இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், வம்பு வழக்குகள், அப்புறம் பார்த்திங்கன்னா முன்னேற்ற தடைகள் நிறைய இருக்கலாம், திருமணம் ஆகாமல் இருக்கலாம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தடையில் இருக்கலாம். இப்படி பொருளாதார தடை, வீடு மனை தடை, வாகனம் தடை, இதில் எந்த பிரச்சனை இருந்தாலுமே உங்களுடைய கர்ணநாதனை இங்கே நீங்கள் ஆக்டிவேஷன் செய்யும்போது உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கோ அது வேறு, ஆனால் உங்களுடைய கர்ணநாதனை நீங்கள் ஆக்டிவேஷன் செய்யும்போது மிகப்பெரிய பலன்கள் மட்டுமே கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் தடையின்றி அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நடந்தேறும் என்பது தான் உண்மை. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இதோட அதிபதி பார்த்திங்கன்னா நவக்கோள்கள் கேது பகவான் வர்றதுனால இந்த பத்திரைக்கரணக்காரர்கள் நீங்கள் முருகனை வழிபடலாம், ப்ளஸ் கூடவே விநாயகர் வழிபாடும் உங்களுக்கு சிறந்ததாக தான் இருக்குது. கேதுக்கு அதிபதி வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு விநாயகர் மற்றும் நம்மளுடைய ஆஞ்சநேயர், இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கடவுள்களுமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு கேதுவோட ஆதிக்கத்தில் வந்துடுவாங்க. விநாயகர் வழிபடுறது மிகப்பெரிய நன்மையை தரும்ன்றது எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு வேளை ஆன்மீகத்தில் இருக்காங்க அப்படின்னா அதையே வந்துட்டு இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் சேல்ஸ் பண்ணுறது, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட, அதாவது இந்த நாட்டு மருந்து கடைகள்லாம் வைப்பாங்க, அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இவங்க சேல்ஸ் பண்ணுறதெல்லாம் கூட இவங்களுக்கு பிஸ்னஸாக பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கேது தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆன்மீக கிரகம். அப்போ கூடவே ப்ளஸ் வந்துட்டு குருவோட சம்மந்தப்படும் போது இன்னும் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை. அப்போ இந்த பத்திரைக்கரணக்காரர்கள் முருக வழிபாடுன்றது மிக சிறந்ததாக இருக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா கோழிக்கு உணவளிப்பது உயிர்காரகத்துவத்தை நீங்கள் வந்துட்டு இயக்கும்போது மிகப்பெரிய நன்மை மட்டுமே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த கேது தசை இந்த குருவோட புதனோட சேர்ந்து இருக்கும்போது இந்த கேது உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கும்பொழுது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட அல்லது ஜோதிடம் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். நான் சொன்ன இந்த விஷயங்கள் அனைத்துமே பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.